ஹாய், வணக்கம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக காற்றடிக்குதுன்னு. அந்த காற்று அப்படியே உடம்பு படம் அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க. பகல் ஃபுல்லாக வெயில் அடிக்குதா, மதியத்துக்கு மேலே நல்ல காற்று. பகலைனா பண்ணைக்குள்ளே உட்காரவே முடியாது, ரொம்ப வேர்த்து கொட்டும், கசகசன்னு இருக்கும். எப்பா வெயில் குறையாதா அப்படின்னு தோணும். பார்த்தா திடீர்னு ஒரு மாதிரி மேகம் மூடி நல்லா காற்றடிக்குது. அப்படியே வெளியவே கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துக்கலாம் போல், வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் காற்றோட்டமாக அப்படியே இருக்கலாம் போல் அந்த மாதிரி தோணும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே காற்று அப்படியே நம்ம உடம்புல அப்படியே படும்போது அந்த வெயிலெல்லாம் போய் ஒரு ஏசிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஊரில் வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதான்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தேவாரம் பக்கத்தில் ஒரு சின்ன வில்லேஜ்.